இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படும் மழையானது மேற்கு மண்டலத்தில் வெப்பத்தினால் ஏற்பட்ட தாக்கத்தினை குறைக்கும். காற்றின் வேகமானது மணிக்கு ஆறு முதல் பதினான்கு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இறவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர்க்கழிவு மூடாக்கிடவும். மழையினை பயன்படுத்தி சரிவுக்கு குறுக்காக மண் புரட்டி போடும் கலப்பை கொண்டு கோடை உழவினை மேற்கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றனர். கோடையில் கிணறு மற்றும் ஆழ்துளை கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் நீரின் உப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த உப்பு தண்ணீரை வயலுக்கு பாய்ச்சும் பொழுது பயிர்களில் குறிப்பாக மரவள்ளி கிழங்கில் அடி இலைகள் அதிக உப்பின் காரணமாக பழுப்பு நிறமாக மாறி காய்ந்துவிடும். இதற்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள மேலாண்மை உக்திகளை கடைபிடித்து தாக்குதலின் தன்மையை குறைக்கலாம். அடிக்கடி நீர் பாய்ச்சி வயலை ஈரமாக வைத்திருப்பதன் மூலம் உப்பு மேலே வராமல் தடுக்கவும். தொழு உரங்களை இடுவதன் மூலம் உப்பின் தாக்குதலை குறைக்கலாம். நல்ல தண்ணீர் கிடைத்தால் தனியாக அல்லது உப்பு தண்ணீருடன் கலந்து நீர்ப்பாசனம் செய்யவும். உள்ளூர் பகுதிகளில் சுழற்காற்று மற்றும் இடியுடன் கூடிய கோடை மழை பொழிய வாய்ப்புள்ளது. எனவே கரும்பில் எதிரெதிர் வரிசைகளை விட்டம் கட்டி காற்றினால் சாயாமல் பாதுகாக்கவும். மஞ்சள் நடுவதற்கு வயலை தயார் செய்ய இதுவே உகந்த காலமாகும். எனவே விவசாயிகள் வயலை உழவு செய்து பண்படுத்தி வைக்கவும். உள்ளூர் பகுதிகளில் சுழற்காற்று மற்றும் இடியுடன் கூடிய கோடை மழை பொழிய வாய்ப்புள்ளது. எனவே ஐந்து மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வெப்பநிலை சற்று உயர்ந்து வருவதால் பயிர் கழிவு மூடாக்கு இட்டு மண் ஈரத்தினை பாதுகாக்கவும். மேலும் கோடை உழவு செய்யவும். பசுந்தாள் உர பயிர்களான தக்கை பூண்டு, சணப்பை மற்றும் கொழஞ்சி போன்றவற்றை தெளிக்கவும். வரும் நாட்களில் மழையை பயன்படுத்தி கோடை உழவு செய்து களைகளை கட்டுப்படுத்துவதுடன் பூச்சிகளின் கூண்டு புழுக்களை அழிக்கவும். வெப்பநிலை உயர்ந்து வருவதால் மாடுகளை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்தலை தவிர்க்கவும். கால்நடை கொட்டகையில் போதுமான அளவு தண்ணீர் இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பில்லை. விவசாயிகள் பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோடையில் கிடைக்கப்பெறும் மழையை கொண்டு கோடை உழவு மேற்கொண்டு மண்ணின் ஈரப்பதத்தை தக்க வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாழை மரங்கள் மழை மற்றும் அதிக காற்றின் வேகத்தால் சாய்ந்து விடாமல் இருக்க மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும்.
தற்போது நிலவும் வானிலையில் தென்னை மரங்களில் ரூகோஸ் வெள்ளை ஈ தாக்கம் வர வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் பாதிக்கப்பட்ட மர இலைகளில் படிந்துள்ள கரும்பூஞ்சானை நீக்க ஸ்டார்ச் கரைசலை ஒரு சதவீதம் தெளிக்கவும். முதிர்ந்த வெள்ளை ஈக்களை பிடிக்க மஞ்சள் ஒட்டும் பொறிகளை பயன்படுத்தவும். ஒட்டுண்ணிகளை தடுக்க வேப்ப எண்ணெய் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் தெளிக்கவும். பூச்சியை கட்டுப்படுத்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்க கூடாது. தெற்கு மண்டலம் இரண்டிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மல்லிகை பூ பயிரில் மொட்டுப்பேன் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. தாக்குதலின் ஆரம்ப நிலையில் பாதிக்கப்பட்ட மொட்டானது மஞ்சள் கலந்த சாம்பல் நிறத்தில் காணப்படும். மொட்டுகள் பெரிதாகாமல் சிறுத்து காப்பி நிறத்தில் மாறி பின் காய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி என்ற அளவில் புரோபனோபாஸ் மற்றும் இருபது கிராம் கார்டப் ஹைட்ரோகுளோரைடுடன் பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். மேகமூட்டமான வானிலை காரணமாக மரவள்ளி கிழங்கில் சுண்ணாம்பு கலந்த மண்ணில் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு ஏற்படலாம். எனவே ஒரு சதவீதம் இரும்பு சல்பேட் மற்றும் ஒரு சதவீதம் மெக்னீசியம் சல்பேட் மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் யூரியா கரைசலை போதுமான மண் ஈரப்பதம் இருக்கும்போது தெளிக்கவும். எதிர்பார்க்கப்படும் லேசானது முதல் மிதமான வரையிலான மழையை பயன்படுத்தி வளரும் பருவத்தில் உள்ள வாழைக்கன்றுகள் நடவு செய்து ஐந்து மாதம் முடிவடையும் தருவாயில் உள்ள செடி ஒவ்வொன்றிற்கும் தலா இருபது கிராம் என்ற அளவில் அசோஸ்பைரிலம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா ஆகிய இயற்கை இடுபொருட்களை கலந்து இட வேண்டும். சமீப நாட்களில் ஆங்காங்கே கோடை மழை பெய்துள்ள நிலையில் வைக்கோல் மற்றும் மக்காச்சோள தட்டை போன்ற தீவனப் பொருட்களில் பூஞ்சான தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. வைக்கோல் மற்றும் சோளத்தட்டைகளை வெயிலில் நன்கு உலர்த்தி கால்நடைகளுக்கு கொடுப்பதன் மூலம் அப்லாடாக்சின் போன்ற நச்சு பூஞ்சானங்களின் தாக்கத்திலிருந்து தங்களது கால்நடைகளை பாதுகாக்கலாம். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் காய்கறி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் காய்கறி வயலில் உள்ள உபரி நீரை வெளியேற்றி நல்ல வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும். உருளைக்கிழங்கு பயிரில் ஏற்படும் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தைந்து, அறுபது மற்றும் எழுபத்தைந்து நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் எக்ஸோகோனசோல் இரண்டு சதவீதம் எஸ்சி பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் அல்லது மேங்கோசெஃப் இரண்டு கிராம், ஆர்க்ளோரோதலோனில் இரண்டு கிராம் ஆகியவற்றை இலை வழி தெளிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். குறுமிளகாயில் வாடல் நோயை கட்டுப்படுத்த விவசாயிகள் காப்பர் ஆக்சிகுளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் அல்லது பொட்டாசியம் பாஸ்போனேட் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் அல்லது மெட்டலாக்சில் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகின்றது. மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். தேயிலை பயிரில் சிலந்தி பூச்சியை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் அசாடிராக்டின் ஒரு சதவீதம் இசி வேம்பு அடிப்படையிலானது இரண்டு மில்லி லிட்டர் அல்லது புரோபகைட் ஐம்பத்தி ஏழு சதவீதம் இசி இரண்டு மில்லி லிட்டர் ஆகியவற்றை பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகின்றது. மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும்.
பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தைந்து மற்றும் அறுபது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிராம் என்ற அளவில் இலையில் இடலாம். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மிளகு கொடி ஒன்றுக்கு ஐநூறு கிராம் என்ற அளவில் சுண்ணாம்பு கொடியை சுற்றி ஒரு அடி தள்ளி வட்ட வடிவில் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை இட வேண்டும். ஆடிப்பட்டத்தில் மக்காச்சோளம் சாகுபடி செய்ய உள்ள விவசாயிகள் மகசூலை அதிகரிக்க ஏக்கருக்கு பனிரெண்டு கிலோ மக்காச்சோள நுண்ணூட்ட கலவையை நூற்று இருபது கிலோ மக்கிய குப்பையுடன் கலந்து ஊட்டமேற்றி மக்காச்சோளம் விதைக்கும் போது அடியுரமாக இட வேண்டும். வைகாசி ஆணி பட்டத்தில் மஞ்சள் நடவு செய்ய உள்ள விவசாயிகள் ஏக்கருக்கு நான்கு கிலோ மஞ்சள் நுண்ணூட்ட கலவையை நாற்பது கிலோ மக்கிய தொழு உரத்துடன் ஊட்டமேற்றி இருபது கிலோவை மஞ்சள் நடவு செய்யும் போது மீதமுள்ள இருபது கிலோவை மஞ்சள் நட்ட நாற்பது நாட்கள் கழித்து மேலுரமாக இடுவதன் மூலம் மஞ்சள் கிழங்கு அழுகல் நோய் வராமல் தடுத்து மகசூலை அதிகரிக்கலாம். வாழை நடவு செய்துள்ள விவசாயிகள் செடி ஒன்றுக்கு அசோஸ்பைரிலம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா இரண்டையும் தலா இருபது கிராம் என்ற அளவில் நட்ட ஒரு மாதம் மற்றும் ஐந்து மாதத்திற்குள் இரண்டு தடவை இட வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் தயோமித்தாக்சம் இருபத்தைந்து சதவீதம் டபிள்யூ ஜி நூறு கிராம் அல்லது டைமித்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி லிட்டர் அல்லது கார்டப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்கதிர்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைக்கவும். நெல் நாற்று வயலில் மண் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்தவும் தரமான நாற்றுகள் வளர்வதற்கும் அசோஸ்பைரிலம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருபத்தைந்து கிலோ மணலுடன் கலந்து இட வேண்டும். கரும்பு பயிரில் மாவு பூச்சி மற்றும் போங் தாக்கம் காணப்படுகின்றது. இதனால் பயிர்களின் வளர்ச்சி குன்றி மற்றும் குருத்து காய்ந்து காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ் எல் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு மில்லி லிட்டர் அல்லது கார்பன்டாசிம் ஒரு கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடுகளுக்கு கால்நடை மருத்துவரின் பரிந்துரைப்படி குடற்புழு நீக்க மருந்தினை கொடுக்க வேண்டும். அதிக பால் கொடுக்கும் கலப்பின கறவை மாடுகளில் மூன்று வேளை தீவனம் கொடுப்பதற்கு பதிலாக நான்கு வேளையாக பிரித்து கொடுக்கும் போது அதிக அளவு பால் உற்பத்தி கிடைப்பதோடு வெப்ப அயற்சிக்கு உள்ளாகாமல் இருக்கும்.
அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தரையில் படரும் ஓடு கொடிகளை நோயிலிருந்து பாதுகாக்க கொடிகளை சார்பு மரங்களை சுற்றிவிடவும். சிலந்தி பூச்சியின் தாக்குதலை கட்டுப்படுத்த அசாடிராக்டின் ஏழு புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் ஏழு புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் தண்ணீரில் கலந்து வேர் மூலம் தெளிக்கவும். காற்றின் வேகம் மணிக்கு பத்து முதல் பதினெட்டு கிலோமீட்டர் அளவில் இருக்க வாய்ப்புள்ளதால் புதிதாக நடவு செய்யப்பட்ட தோட்டக்கலை பயிர் மரங்களுக்கு கம்புகளால் முட்டு கொடுக்க வேண்டும். மல்லிகை மொட்டுகளை காலை நேரங்களில் அறுவடை செய்யவும். அன்னாசியில் காயின் அடிபாகத்தில் நிறமாற்றம் வர தொடங்கியவுடன் அறுவடை செய்யலாம்.